ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி இரண்டாவது பகுதி திருமங்கையாழ்வாரின் சர்ம பிரபந்தமான திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கும் பாசுரம் பதினான் பதினாறாம் பாசுரமாகும். முன்பாட்டில் வீணையை கையில் தாங்கி அந்த வீணையை எம்பெருமானாகவே நினைத்து அவனோடு கூடியிருந்த போது தன்னுடைய வெற்றியும் அவனுடைய தோல்வியும் விளங்கும்படி வெற்றி வார்த்தை சொன்னபோதும் அவன் அப்படியே பதிலுக்கு வெற்றி வார்த்தை சொல்ல கேட்க பெற்று பெற்றாளல்லள், வீணையையே அவனாக நினைத்தாளாகையாலே. அதனாலேயே சென்ற பாட்டில் இருந்த நிலை கொலைந்து தன் கர்வமும் போய் தானும் வீணையுமேயாய் அவனை நினைத்து கூப்பிடத் தொடங்கினாள் பரகால நாயகி. சென்ற பாட்டில் வீணையையே எம்பெருமானாக எண்ணி பேரானந்தப்பட்டவுடன் உண்மையில் பெருமான் அங்கு இல்லை என்று உணர்ந்தவுடன் பரகால நாயகி ஏற்றத்தாழ்வு பாராமல் எம்பெருமான் ரட்சிக்கும்படியையும் முகம் காட்டும்படியையும் சொல்லி கூப்பிட்டு தளர்ச்சி அடைகிறாள் இந்த பாட்டிலே. இனி பாசுரத்தை பார்க்கலாம். கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்றும், கடிபொழில் சூழ் கணபுரத்தென் கனியே என்றும், மன்றமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும், வடவேங்கடம் மேய மைந்தாய் மைந்தா என்றும், வென்று அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும், விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்றும், துன்று குழல் கருநிறத்து என் துணையே என்றும், துணைமுலை மேல் துளி சோர சோர்கின்றாளே. கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்றும், கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்றும், மன்றமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும், வடவேங்கடம் மேய மைந்தா என்றும், வென்று அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும், விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்றும், துன்று குழல் கருநிறத்து என் துணையே என்றும், துணைமுலை மேல் துளிசோர சோர்கின்றாளே என்கிறார். இனி பதவுரை. கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்றும், கன்றுகளை காத்து மிகவும் மகிழ்ச்சி கொண்ட செருக்குடையவனே என்றும், கடிபொழில் சூ கடிபொழில் சூழ் கணபுரத்து என் கனியே என்றும், மணமிக்க சோலைகளாலே சூழப்பட்ட திருக்கண்ணபுரத்திலே பழுத்த என் கனியே என்றும், மன்றமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும், நார்ச்சந்தியிலே குடக்கூத்தாடி மகிழ்ந்தவனே என்றும், வடவேங்கடம் மேய மைந்தா என்றும், வடதிருவேங்கட மலையிலே பொருந்தி வாழ்கின்ற மிடுக்கனே என்றும், அசுரர் குலம் வென்று களைத்த களைந்த குலம் வென்று களைந்த வேந்தே என்றும், அசுரக் கூட்டங்களை ஜெயித்து அழித்த அரசனே என்றும், விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றா என்றும், விரிந்த சோலைகளாலே சூழப்பட்ட திருநறையூரிலே நின்று அருள்பவனே என்றும், துன்று குழல் கருநிறத்து என் துணையே என்றும், அடர்ந்த திருக்குழல் கற்றையையும் கருத்த திருமேனியையும் உடையவனாய் எனக்கு துணையானவனே என்றும் சொல்லி துணை முலை மேல் துளிசோர சோர்கின்றாளே. ஒன்றோடொன்று ஒத்த கொங்கைகளிலே கண்ணீர் துளிகள் பொழியும்படியாக தளர்கின்றாள். இந்த பாசுரத்தின் திரண்ட பொருள், தலைவி வீணையை மீட்டியும் பெருமான் வரவில்லை. அதனால் ஆவல் அதிகமாகி அவனது நேர்மை, பேராற்றல், அன்பு இவற்றை நினைத்து கூப்பிடுகிறாள். கன்றுகளை மேய்த்து மிகவும் மகிழ்ச்சி கொண்ட செருக்குடையவனே என்றும், சோலைகளால் சூழப்பட்ட திருக்கண்ணபுரத்திலே பழுத்த என் பழமே என்றும், நாற்சந்தியில் குடக்கூத்தாடி மகிழ்ந்தவனே என்றும், திருமலையில் பொருந்தி வாழும் மிடுக்கனே என்றும், அசுரக்கூட்டங்களை வென்றளித்த அரசனே என்றும், விரிந்த சோலைகளால் சூழப்பட்ட திருநறையூரிலே நின்றருள்பவனே என்றும், திருக்குழல் கற்றையையும் கருத்த திருமேனியையும் உடையவனும் எனக்கு துணையானவனுமான துணையும் ஆனவனே என்றும் சொல்லி கண்ணீர் துளிகள் இழியும்படியாக தளர்கின்றாள். மன்று அமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய். கண்ணபிரான் குடக்கூத்தாடி முடித்த பின்னரும் கூட அந்த அரங்கமானது மணம் வீசிக் கொண்டிருக்குமாம். இதற்கு உதாரணமாக பட்டர் திருவரங் திருவரங்கத்தில் நம்பெருமாள் ஒரு திருவேதி வழியாக எழுந்தருளி சென்ற பிறகும் அந்த தெருவெல்லாம் திருவரங்கன் திருமேனியின் வாசமாகிய கஸ்தூரி மணம் வீசிக்கொண்டிருக்கும். அதே போல திருவாய்ப்பாடியின் அம்பலத்திலும் மணம் வீசிக்கொண்டிருக்கும் என்பாராம் தமது வியாக்கியானத்திலே. அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை உரை விவரணம். கன்று மேய்த்து முதலிலே எம்பெருமான் ஏற்றத்தாழ்வு பாராமல் கன்றுகளையும் காப்பாற்றும் தன்மையை சொல்லுகிறாள். கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்றும் கன்றுகள் உள்ளிட்ட எல்லா பொருள்களையும் காப்பாற்றும் இயல்பை கைவிட்டு விட்டாயோ என்கிறாள். இங்கு மேய்க்கை ரட்சிக்கை என்னும் பொருளுடையது. நித்தியசூரிகளை மட்டும் ரட்சிப்பவன் என்றால் ஆறியிருக்கலாம். சனகர் முதலான முனிவர்களை சில சமயம் ரட்சிப்பவன் என்றாலும் ஆறியிருக்கலாம். பலராமனாகவும் கண்ணனாகவும் அவதரித்து இடக்கையும் வலக்கையும் அறியாத இடையர்களை மட்டுமே ரட்சிப்பவன் என்றாலும் ஆறியிருக்கலாம். அறிவின்மையின் மேல் எல்லையில் இருக்கும் கன்றுகளை மேய்த்தவனாய் நீ இருக்கும்போது உன்னை விட்டு நான் எப்படி ஆறியிருக்க முடியும்? காளை என்று மதிப்பை சொல்லுகிறதாய் மதிப்புடைய அரசன் என்றோ வாலிபன் என்றோ பொருள் கொள்ளலாம். அரசன் என்னும் போது நித்திய சூரிகளை ரட்சிக்கும் நிலை சிறையிருப்பு போன்றதாய் கன்று மேய்த்த பின்பல்லவோ சர்வலோக சக்கரையாயிருத்து ஆயிற்று என்பது கருத்து. அனைவரையும் ரட்சிப்பவன் என்னும் பெருமை கன்று மேய்த்த பின்பல்லவோ நிறைவடைந்தது என்கிறார் வியாக்கியான சக்கர சக்கரவர்த்தி. இனிது உகந்த திவத்திலும் பசு நிறை மேய்ப்பு உவத்தி செங்கனிவா எங்கள் ஆயர் தேவே என்று நம்மாழ்வார் கூறுவது போல பரமபதத்திலிருந்து செயல்படுவதை விட பகவான் பசுக்களை மேய்த்து மகிழ்வான், கன்றுகளை மேய்த்து மிகவும் மகிழ்வான் என்கிறார் அவர். பசுக்களுக்கு இவன் நம்மை காப்பாற்றுபவன் என்னும் அறிவு உண்டு. இக்கன்றுகளுக்கு அதுவும் இல்லை அல்லவா? ஆகையால் இவற்றை காக்கும் போது எம்பெருமான் மிகவும் மகிழ்கிறான் என்பது கருத்து. அறி அறிவின்மைக்கு மேல் எல்லையான கன்றுகளை கூட ரட்சித்த நீ உன் சிறப்பை அறிந்து உன்னை அல்லாது உயிர் தரிக்க மாட்டாமல் இருக்கின்ற என்னை காப்பாற்றாமல் இருப்பதேன் என்று வருத்தப்படுகிறாள். நானும் அறிவுடையவளாய் ஆற்றாமை மிக்கவளான இந்த நாயகியாய் இருக்கும் நிலையை விட்டு அறிவில்லாத கன்றுகளில் ஒன்றாக இருக்க பெற்றிலேனே, அப்படி இருந்தால் என்னையும் காத்திருப்பாயே, என்னுடனும் இருந்திருப்பாயே என்பது உள்ளுரை பொருள். காளாய் என்றும் காளை என்று இங்கு இளமை பருவத்தை சொல்வதாகவும் கொள்ளலாம். தான் வருத்தத்தினால் ஆட்கொள்ளப்பட்டவளாயிருந்த போதிலும் தன்னை ஈடுபடுத்தும் இளமை பருவத்திற்கு தோற்றுச் சொல்லுகிறாள். பிணம் திண்ணியான சூர்பனகையை கூட ஈடுபடுத்தும் எம்பெருமானுடைய இளமை பருவம் இவளை விடுமோ? அவனோடு கலந்து தன் இளமை பருவத்திலும் மெருகேற்றிக் கொள்ள ஆசைப்படுகிறாள் போலும். அப்படியல்லாமல் கன்றுகளை மேய்த்த பின்பு காயகல்ப மருந்து உண்டவர்களைப் போலே கண்ணனுடைய இளமை பருவம் முன்னைவிட விஞ்சி நின்றது என்றும் கொள்ளலாம். மனிதர்கள் அன்னத்தால் உணவால் வளரும் உட உடலை உடையவர்களாகையாலே அன்னமே அவர்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாவது போல இரட்சகனான இவனுக்கு காக்கும் செயல் மிகும்போது இவனுடைய இளமை பருவம் விஞ்சி நிற்கிறது. கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்னும் என்றும் அந்தந்த விபவ அவதார காலத்திற்கு பிற்பட்டவர்களையும் காப்பாற்றுவதற்காக அல்லவோ திருக்கண்ணபுரத்தில் வந்து மிக இனியவனாய் நின்றருளினான். இது பட்டருக்கு முன்பிருந்த ஆச்சாரியர்கள் இந்த இரண்டு அடிகளையும் விளக்கிய வகை. பட்டர் என்ன சொல்லுவார் என்றால், கடிபொழில் சூழ் கணபுரம் என்றுள்ள சொல் நயத்தை உட்கொண்டு அதற்கு வேறொரு விளக்கம் தருவார். அதாவது கன்றுகளை மேய்த்து கொண்டே சென்ற கண்ணபிரான் அவை தன்னுடைய கைகளிய போகிறது கண்டு அவற்றை மடக்குவதற்காக வேறு வழியில் சென்ற போது அங்கு மிகவும் அழகியதாய் இளைப்பை நீக்கக்கூடியதான ஒரு பொழிலை கண்டான். அதுவே திருக்கண்ணபுரம். அது மயல் மிகு பொழில் என்று நம்மாழ்வார் அருளி செய்தபடியே மனத்தை மயக்குகிற பொழிலாகையாலே அங்கு அங்கிருந்து மீள்வதற்கு மனமில்லாமல் அங்கேயே தங்கிவிட்டான் என்று அருளி செய்தாராம் ஆச்சாரியர் பட்டர். விபவ அவதாரமும் அர்ச்சா அவதாரமும் ஒன்றே என எண்ணுகிறவராகையாலே பட்டர் இவ்வாறு அருளி செய்தார் என்று கண்டுகொள்ளலாம். கடி பொழில் சூழ் கணபுரம், நறுமணத்தை கொண்டே உருவானதே இந்த சோலை என்று சொல்லும்படியான சோலை சோலையாலே சூழப்பட்ட திருக்கண்ணபுரம். கடிபொழில் சூழ் கணபுரம். சர்வகந்தக சர்வ ரசக என்று சாந்தோக்கிய உபனிஷத் கூறும். பரமபுருஷன் தன் திருமேனியில் எல்லா நறுமணங்களையும் உடையவன், எல்லா நற்சுவைகளையும் உடையவன் என்கின்றபடியே எல்லா நறுமணங்களையும் உடைய இவன் இதில் ஈடுபடும்படியாக அல்லவோ இந்த சோலையின் நறுமணம் இருப்பது. என் கனியே என்றும் அந்த சோலையில் பழுத்த பழம் போலே இருக்கிறான் எம்பெருமான். எனக்கு பழுத்த பழம் பழம் போலே இனியவனாயிருப்பவன் என்பது பொருள். என் கனியே என்று தாம் எம்பெருமானையே உபாயமாக பற்றிய பிரபன்னரே ஒழிய, என் கனியே என்று தாம் எம்பெருமானையே உபாயமாக பற்றிய பிரபன்னரே ஒழிய பக்தி முதலான சாதனங்களை பற்றிய உபாசகர் அல்லர் என்பதை காட்டுகிறார் காட்டுகிறாள். பக்தி முதலானவற்றை சாதனமாக பற்றியவர்களுக்கு அந்த சாதனம் நிறைவடைந்த பின்பே பகவத் அனுபவம் கிட்டுமாகையாலே நிறைவட அடைவதற்கு முன் அவர்களுக்கு காய் போலே சுவையற்றவனாயிருப்பான். பிரபன்னர்களுக்கு அவனை உபாயமாக பற்றிய போதிலிருந்தே இனியவனாயிருக்கையாலே பழுத்த பழம் போலே சுவையுடையவனாயிருப்பான். கனியே என்றும் பழுத்த கனியானது அதை ஒருவன் உண்டு அனுபவிக்காவிட்டால் அழுகிப்போய் வீணாகிவிடும். உண்பவனும் கனியை பெறாவிட்டால் தரிக்க மாட்டான். நீ உன்னை எனக்கு அனுபவிக்க தராமையாலே நம் இருவரையுமே அழிக்க பார்க்கிறாயோ என்று கேட்கிறாள் பரகால நாயகி. மன்றமர கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும் சென்ற அடியில் அனுபவிப்பவனுக்கு இனிதாயிருக்கும் பழமாகச் சொன்னாள். அதற்கு மேலே நார்ச்சந்தியிலே அவல் மூட்டையை அவிழ்ப்பாரை போலே எல்லாரும் கூடியிருக்கும் இடத்தில் கூத்தாடி உன்னை அனைவருக்கும் முழுதுமாக காட்டியவன் அல்லவோ நீ என்கிறாள் இந்த அடியிலே. மன்று அமரக் கூத்தாடி, மன்றாகிற நார்ச்சந்தி கூத்தோடு பொருந்தும்படியாக கூத்தாடினவனே. மன்றோடு பொருந்துகை என்றால் என்ன? கூத்தாடி முடித்த பின்பும் அந்த அரங்கமானது நாட்டிய மணம் வீசிக்கொண்டிருக்கும். அதாவது அந்த மன்றில், அந்த அரங்கத்திலே நாட்டியம் நடப்பது போன்ற ஒரு தோற்றம் உண்டாயிருக்கும். இதற்கு உதாரணமாக பட்டர் திருவரங்கத்தில் நம்பெருமாள் ஒரு தீ திருவீதி வழியாக எழு எழுந்தருளி சென்ற பின்பும் அந்த தெருவெல்லாம் திருவரங்கன் திருமேனியின் வாசமாகிய கஸ்தூரி மணம் வீசிக்கொண்டிருக்கும். அதே போல திருவாய்ப்பாடியின் அம்பலத்திலும் கண்ணபிரான் ஆடி முடித்த பின்னரும் மணம் வீசிக்கொண்டிருக்கும் என்று அருளி செய்வாராம். மகிழ்ந்தாய் என்னும் கூத்தை கண்டவர்கள் மகிழ்ந்தார்கள் என்பது முக்கியமல்ல, உகந்தவனும் தானே என்னும்படியாயிருக்கை அவர்களை தன் கூத்தாலே வெற்றி கொண்டு மகிழ்ந்தவனும் தானே என்றபடி தன்னுடைய இனிமையை அனுபவித்த தும்புரு நாரதர்கள் கூத்தாடக் கண்டு மகிழ வேண்டிய தான் அல்லவோ அவர்கள் நிலையை அடைந்து கூத்தாடுபவனும் தானாய் மகிழ்கின்றவனும் தானாய் இருக்கிறான் என்கிறாள் பரகால நாயகி. நார்ச்சந்தியில் ஊருக்கெல்லாம் அனுபவிக்க கிடைத்த பொருள் அல்லவோ எனக்கு கிடைப்பது அரிதாயிற்று என்கிறாள். சந்தையில் கிடைக்கும் பொருள் எனக்கு அரிதாயிற்றே என்பது போல இது. நமக்கு சந்தையிலே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் எனக்கு மட்டும் கிடைக்காமல் போயிற்றே என்று சொல்வது போல. வடவேங்கடம் மேய மைந்தா என்றும் திருவாய்ப்பாடியாகிற ஒரு ஊரிலே மன்றிலே நின்று தன்னை முழுவதுமாக கொடுத்தது மாத்திரமல்லாமல் உபய விபூதிக்கும் நடுவான திருமலையிலே வந்து நின்று தன்னை முற்றூடாக முற்றூட்டாக்க முழுவதுமாக கொடுத்தபடியை சொல்லுகிறது வடவேங்கடம் மேய மைந்தா என்று. நம்மாழ்வாரும் திருவாய்மொழியிலே கண்ணாவான் என்றும் மண்ணோர் விண்ணோர்க்கு என்று நித்திய சூரிகளும் சம்சாரிகளும் கூடும் இடமாயிருப்பது திருமலை என்று அருளி செய்தார் அல்லவோ. மைந்தா என்றும் திருமலையில் நின்று தன் இளமை பருவத்தை ஆயிற்று அனைவருக்கும் துளிதானம் செய்தது. மைந்தன் என்றால் வாலிபன் என்று பொருள். வானவர் வானவர் கோனொடும் நமன்றெழும் திருவேங்கடம் என்றும் காணமும் வானரமும் வேடும் உடை திருவேங்கடம் என்றும் சொல்லுகிறபடியே தங்களை ஈஸ்வரர்கள் என்று கர்வம் கொண்டிருக்கும் பிரம்மன் ருத்ரன் முதலானோரும் விலங்குகளாக பிறந்த வானரங்கள் தாழ்ந்த ஜாதியினரான வேடர்கள் முதலானாரும் ஒரு படிப்பட கொள்ளை கொண்ட திருமேனி அல்லவோ எனக்கு அரிதாயிற்று என்கிறாள். பக்தர்கள் அனைவருக்கும் பொதுவான திருமேனி என் ஒருத்தியை தவிர மற்றவர்களுக்கே உரியதாகிவிட்டதோ என்று கருதுவதாகவும் கொள்ளலாம். வென்று அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும், தான் இனியவனாய் மட்டும் இருப்பவனாய் தன்னை அடைவதற்கு தடைகளை நீக்குவது வேறொருவர் கையில் இருந்தாலும் நான் இழக்கலாம். தான் இனியவனாய் மட்டும் இருப்பவனாய் தன்னை அடைவதற்கு தடைகளை நீக்குவது வேறொருவர் கையில் இருந்தால் நான் அதனை இழக்கலாம். பெருந்தடைகளான அசுரர் கூட்டத்தை எல்லாம் அழிக்கும் இவன் விஷயத்தில் அப்படியும் இல்லையே என்கிறாள் என்பது கருத்து. இந்த தொடரால் கரன், தூஷணன் முதலானோரை ஜனஸ்தான காட்டில் சென்று கொன்று இலங்கைக்கும் சென்று ராவணன் தான் தனியனாகும்படி அவனைச் சேர்ந்தவர்கள் அனைத்தையும் கொன்று அசுரத்தன்மை உடையவர்கள் அனைவரையும் கிழங்கோடு பிடுங்கி அவர்களுக்கு தலைவனான ராவணனையும் அழியச் செய்த சக்கரவர்த்தி திருமகனே என்று கூப்பிடுகிறாள். வேந்தே என்றும் ராமோ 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 இதி பிரஜாநாம அபவன் கதா ராமபூதம் ஜகத் அபூத் ராமே ராஜ்யம் பிரசாசதிஹி. ராமாயணத்திலே யுத்தகாண்டத்திலே வரக்கூடிய ஸ்லோகம் இது. ராமோ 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 இதி பிரஜாநாம அபவன் கதாக ராமபூதம் ஜகத் அபூத் ராமே ராஜ்யம் பிரஜாசதிஹி. ராமன் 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 என்றே மக்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். ராமன் நாட்டை ஆண்டபோது உலகமே ராமனாகிவிட்டது என்று அன்புடையவர்கள் வாய் வெறுகும்படியாக பகைவர்கள் தளரப்படு தரைப்படும்படியாய் இருக்கக்கூடியவன் அல்லவோ எனக்கு முகம் காட்டாதொழிகிறான். விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்றும் அந்த அவதாரத்திற்கும் பிற்பட்ட காலத்தில் உள்ளவர்களுக்கு அருள் புரிவதற்காக சக்கரவர்த்தி திருமகன் வந்து நிற்கிற தேசமாயிருக்கிறது. திருநறையூரில் மற்ற திவ்ய தேசங்களில் போலே உபயநாச்சிமாருடனும் எழுந்தருளி இருக்காமல் வஞ்சுளவள்ளி தாயார் ஒருத்தியோடு மட்டும் எழுந்தருளி இருப்பதிலிருந்து சீதையை தவிர வேறு ஒருவரையும் நெஞ்சால் நினைக்க மாட்டாத ராமனே இங்கு எழுந்தருளி இருக்கிறான் என்று தோற்றும்படி அல்லவா இருக்கிறது. விரிந்து நிற்கும் சோலையாலே சூழப்பட்ட திருநறையூரில் நின்றவனே என்பது பொருள். நம்பியும் வஞ்சுளவல்லி நாச்சியாரும் கடாட்சித்த அந்த கடாட்சமே விளைநீராக கொண்டு வளர்கின்ற சோலையாகையாலே நாள்தோறும் வளர்ந்து கொண்டிருப்பதாய் அல்லவோ இருக்கிறது. நின்றாய் என்றும் பிராட்டியை தேடி அலைந்து திரிந்தான் ராமபிரான். அந்த ஊரிலே அவளை கண்டவுடன் அங்கே தரித்து நின்றான் என்கிறார்.
பரகால நாயகி. அந்த நிலை உனக்கு நீடித்து நிற்க வேண்டும் என்றால் அவளுடைய பரிகரமான எனக்கு நீ முகம் காட்ட வேண்டாமா? எனக்கு நீ அருள் புரியாத போது அவள் முகம் உனக்கு கிடைக்குமோ என்று கேட்கிறாள். துன்று குழல் கரு நிறத்தன் துணையே என்றும் இந்த அடியிலும் நம்பியுடைய திருக்குழலையும் திருமேனி அழகையும் சொல்லுகிறாள் பரகால நாயகி. மிகவும் நெருங்கி இருண்ட குழலையும் கார்மேகம் போன்று கருத்த திருமேனியையும் உடைய என் துணையே என்பது பொருள். தோளும் நான்குடை சொறிகுழல் கமலக்கண் கனிவாய் காளமேகத்தை அன்றி மற்றொன்று இளம் கதியே என்ற நம்மாழ்வாரைப் போலே இவரும் அந்த காளமேகத்தையே துணையாக பற்றுகிறார். துணை என்னும் பதம் இரட்சகன் என்னும் பொருளுடையது அல்லது இனிய இனிய கணவன் என்ற பொருளுடையதாகவும் கொள்ளலாம். இந்த குழலும் திருமேனி அழகுமே தன்னை அவனிடம் ஈடுபடுத்தி விட்டது என்று உணர்த்துகிறாள். என் துணையே, வழுவழுப்பான கருத்த கருண்ட திருக்குழற் கற்றையையும் திருமேனியின் களைப்பாற்றும் தன்மையையும் காட்டி என்னை தனக்கே ஆக்கி கொண்டவனே என்பது பொருள். நான் உன்னிடம் ஈடுபடாமல் இருந்த காலத்தில் நான் அழியாதபடி என் சத்தையை நோக்கி உன் வடிவளை காட்டி தனக்கே ஆக்கி கொண்டு என்னோடே வந்து கலந்தது இப்படி என்னை கைவிட்டு போவதற்காகவோ என்கிறாள். துணை என்பது தன்னை ஈடுபடுத்திய காந்தனையும் தன்னை ரட்சித்தவனையும் சொல்லக்கூடிய பதம். இலை துணை மற்று என் நெஞ்சே என்று நான்முகன் திருவந்தாதி பாடலிலே துணை என்னும் சொல்லாலே இந்த இரு பொருள்களையும் காட்டினார் திருமழிசை ஆழ்வார். எனக்கு இனிய பிராபியமாகவும் ரட்சிக்கும் உபாயமாகவும் இருப்பவனே என்பது கருத்து. என்றும் துணை முலை மேல் துளி சோரச் சோர்கின்றாளே. இப்படி கூப்பிட்டு கொண்டிருக்கும் போதே தரையில் மயங்கி விழுந்தாள் பரகால நாயகி. என் பெண் என்கின்றாள் தாய் திருத்தாயார். என்றும் துணைமலை மேல் துளிசோர சோர்கின்றாளே. துணை முலை நாயகனும் நாயகியும் கலந்து அனுபவிக்கும் போது அவ்விருவருக்கும் அதற்கு உபகரணமாய் துணையாயிருப்பது முலை. அவனை பிரிந்த நிலையிலும் அவனுடைய ஸ்பர்சம் பெற்ற கொங்கை இவளுக்கு துணையாயிருக்கும். அதனால் துணைமுலை என்கிறாள். துளி சோர சோர்கின்றாளே. நெருப்பு போலே கண்ணீர் விழுந்து அந்த முலையின் நிறம் மாறுகையாலே தானும் மயங்கி விழுந்தாள் என்கிறாள். முந்தின அடியில் உள்ள என் துணையே என்பதோடு சேர்த்து சோர்கின்றாளே என்னும் பதத்திற்கு கருத்து. கீழே விழுகின்றவர்கள் அம்மா என்று கூவிக்கொண்டே விழுவது போலே அவன் முகம் காட்டாமையால் வந்த ஆற்றாமையாலே வருந்தும் போதும் அவனை துணையாகச் சொல்லிக்கொண்டே மயங்கி விழுகிறாள்.
தாயாகையாலே துணையான நான் என் முகம் பார்க்க மாட்டாளா என்று வேண்டி நிற்கையில் தான் துணையாக நினைத்த அவன் முகம் காட்டாமல் கைவிட்டு போனதையும் நினையாமல் பின்னும் அவன் முகத்தையே வேண்டி தரையில் விழுந்தாள். எம்பெருமானோடு தொடர்புடையவர்களது நிலை இப்படி இருக்கும் போலும் மற்ற விஷயங்கள் என்னை கொள் என்னை கொள் என்று மேல் விழும்போதும் அவற்றை கார்க்கடை கொண்டிருக்கையும் அவன் கைவிட்ட போதிலும் அவனை ஒழிய உயிர் தரிக்க மாட்டாமல் இருக்கையும் அல்லவோ எம்பெருமானோடு தொடர்புடையவர்களுடைய நிலைமை தன்மை. தாய் இவளை காப்பவளாக பேணி முன்வந்து நின்ற போதிலும் அவளை இலட்சியம் செய்யாமல் இருந்தாள் அல்லவோ இவள். என்ன ஒரு அற்புதமான வியாக்கியானம் பெரியவாச்சான் பிள்ளையுடையது. அதனால் தான் அவர் வியாக்கியான சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுகிறார் போலும். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்றும், கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்றும், மன்றமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும், வடவேங்கடம் மேய மைந்தா என்றும், வென்று அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும், விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்றும், துன்று குழல் கருநிறத்தென் துணையே என்றும், துணைமுலை மேல் துளிசோர சோர்கின்றாளே. கன்று மேய்த்து இனிதுகந்த காளாய் என்றும், கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்றும், மன்றமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும், வடவேங்கடம் மேய மைந்தா என்றும், வென்று அசுரர் குலம் களைந்த வேந்தே என்றும், விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் என்றும், துன்று குழல் கருநிறத்தன் துணையே என்றும், துணைமுலை மேல் துளி சோர சோர்கின்றாளே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமோன் எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கிய அடையார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.